இப்போ காலபைரவர் சுடலை பார்த்த மாதிரி இருக்கார் இங்கே. அந்த அம்சம் வேறு எங்கேயுமே கிடையாது, இங்கே மட்டும்தான்.
ஓகே. ம்.
ஆகையினால இந்த ஓயாமரி சுடுகாடு அதை விட்டு நம்ம இந்தியாவில் வேறு எங்கேயுமே காசியை தவிர்த்து வேறு எங்கேயுமே ஹரிச்சந்திர மகாராஜா இல்லை.
ம்.
இந்த கோயிலில் தான் 150 வருட காலமாக ஹரிச்சந்திர மகாராஜா இருக்கிறாரு.
ம்.
அவங்கள வச்சு இப்போ பெரிய கோயிலாக இந்த ஸ்தலம் ஒரு உருவாகி இருக்குது.
ம்.
வந்து இந்த கோயில் ஸ்தலம் வந்து காசிக்கு நிகராக சொல்லப்படுது. அங்கே என்ன செய்யணுமோ அங்கே காசியில் செய்யக்கூடிய அத்தனை பரிகாரத்தையும் இங்கே வந்து செஞ்சால் அங்கே செஞ்சதுக்கு சமம்னு சொல்லி இங்கே செய்கிறாங்க.
ம். ம்.
இந்த கோயிலில் வந்து வழிபட்டு போனோம்னு சொன்னாங்கனாக்கா, பரிகாரம் செய்யணும்னு வந்தாங்கனாக்கா சகல பாவங்களும் சகல தோஷங்களும் நீங்கப்படுதுன்னு சொல்லி காரம்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து கோகுல அஷ்டமிங்கிறனால கிருஷ்ணரோட அலங்காரத்தில் நிற்கிறார் இன்றைக்கி பைரவர்.
ஆ சரி.
இதுதான் அந்த கோயிலோட சிறப்பு.
என்னென்ன கிழமைங்கள்லாம் இங்க விசேஷமா இருக்கும்?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 ராகு காலம் வந்து இங்கே பூஜை நடக்கும்.
ம்.
அபிஷேகம் நடந்து தீர்த்தம் அடிப்பாங்க. அந்த தீர்த்தம் அடிச்சுட்டாக்கா அந்த பயந்த கோளாறு பேய் பிடிச்சவங்களுக்கெல்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்.
ம். ம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா பட்டு ஹரிச்சந்திர மகாராஜா இவர் தான். இவரால் எல்லா பாவங்களும் தோஷங்களும் இது எப்பவும் நடந்துகிட்டு இருக்குது.
ம். ஆ.
அதனால் கும்பல் வந்து இங்கே வந்து அதிக பக்த கோடிகள் வந்து போயிட்டுருக்குறாங்க.
ம்.